ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்திய சந்தையில் மிகவும் பிரபலமாக இருந்து வரும் மிட் சைஸ் எஸ்யூவி ரக கார்களில் ஒன்று மாருதி சுசுகி கிராண்ட் விட்டாரா. இதன் பிப்ரவரி மாதத்திற்கான சேல்ஸ் ரிப்போர்ட் வெளியாக உள்ளது. இதன்படி மாருதி சுசுகி நிறுவனம் நடப்பு 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11,002 கிராண்ட் விட்டாரா கார்களை விற்பனை செய்து அசத்தியுள்ளது. ஆனால் இந்த எண்ணிக்கை கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 9183ஆக மட்டுமே இருந்தது. இதன் மூலம் விற்பனையில் 20% வளர்ச்சியை மாருதி சுசுகி கிராண்ட் விட்டாரா பதிவு செய்துள்ளது. மாருதி சுசுகி கிராண்ட் விட்டாரா காரில் 1.5 litre K15C mild hybrid petrol engine option வழங்கப்படுகிறது. இந்த இன்ஜினுடன் 5 ஸ்பீட் மேனுவல் மற்றும் 6 speed torque converter automatic gearbox ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த இன்ஜின் ஆப்ஷனுடன் ஆல் வீல் டிரைவ் ஆப்ஷனையும் மாருதி சுசுகி நிறுவனம் வழங்கியுள்ளது. இந்த இன்ஜினின் மேனுவல் மாடல்கள் ஒரு லிட்டருக்கு 21.11 கிலோமீட்டர் மைலேஜ் வழங்கும் எனவும், ஆட்டோமேட்டிக் மாடல்கள் ஒரு லிட்டருக்கு 20.58 கிலோமீட்டர் மைலேஜ் வழங்கும் எனவும் மாருதி சுசுகி தெரிவித்துள்ளது. மறுபக்கம் ஆல் வீல் டிரைவ் மாடல் ஒரு லிட்டருக்கு 19.38 கிலோமீட்டர் மைலேஜ் வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர 1.5 லிட்டர் 3 cylinder strong hybrid petrol engine ஆப்ஷனும் மாருதி சுசுகி கிராண்ட் விட்டாரா காரில் வழங்கப்பட்டுள்ளது. இந்த இன்ஜினுடன் இசிவிடி கியர்பாக்ஸ் இணைக்கப்பட்டுள்ளது. இது ஸ்ட்ராங் ஹைபிரிட் பெட்ரோல் இன்ஜின் என்பதால் ஒரு லிட்டருக்கு 27.97 கிலோமீட்டர் மைலேஜ் வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை எல்லாம் தவிர மாருதி சுசுகி கிராண்ட் விட்டாரா காரில் மேனுவல் கியர் பாக்ஸ் ஆப்ஷன் உடன் 1.5 litre CNG engine ஆப்ஷனும் வழங்கப்படுகிறது. இந்த சிஎன்ஜி இன்ஜின் ஒரு கிலோவிற்கு 26.60 கிலோமீட்டர் மைலேஜ் வழங்கும் என மாருதி சுசுகி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சிறப்பான மைலேஜ் தவிர 6 ஏர் பேக்குகள், panoramic sunroof, 360 degree camera, wireless cellphone charger, connected car தொழில்நுட்பம், டயர் பிரஷர் மானிட்டரிங் சிஸ்டம் என பல்வேறு அதிநவீன வசதிகளையும் மாருதி சுசுகி கிராண்ட் விட்டாரா கார் பெற்றுள்ளது. இப்படி பல்வேறு சிறப்பம்சங்கள் நிரம்பிய மாருதி சுசுகி கிராண்ட் விட்டாரா காரின் ஆரம்ப விலை வெறும் 10,80,000 ரூபாயாக மட்டுமே உள்ளது. அதே நேரத்தில் இதன் டாப் வேரியண்டின் விலை 20 லட்சம் ரூபாயாக இருக்கிறது. இவை எக்ஸ் ஷோரூம் விலையாகும். அதிக மைலேஜ், அனுமார் வால் போல நீளும் வசதிகளின் பட்டியல் மற்றும் சரியான விலை நிர்ணயம் ஆகிய அனைத்தும் ஒன்று சேர்ந்துதான் மாருதி சுசுகி கிராண்ட் விட்டாரா காரை மிகவும் வெற்றிகரமான ஒரு தயாரிப்பாக மாற்றியுள்ளன என கருதுகிறார்கள்.